நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் 60 வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு 13 சிறப்பு சலுகை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய தகவல்கள், அறிவிப்புகளை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். குறிப்பாக 60 வயதிற்கு மேல் உள்ள முதியவர்கள், மூத்த குடிமக்களுக்கு என்ன வகையான சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுகிறது, என்ன வகையான கூடுதல் சலுகைகள் கிடைக்கும், இந்த சலுகைகளை பெறுவதற்கு என்ன வகையான நிபந்தனைகள் உள்ளது என்பது சார்ந்த முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். குறிப்பாக வயதின் அடிப்படையில் என்னென்ன சலுகைகள் வழங்கப்படுகிறது என்பதை பற்றியும் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு சார்பாக பல உதவித்தொகை திட்டங்களும் முதியவர்கள், மூத்த குடிமக்கள், வயதானவர்கள் பயன்பெறும் வகையில் சிறப்பு சலுகைகளும் அறிவிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த அனைத்து சலுகைகளும் வயதின் அடிப்படையில் வழங்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் 60 வயதிற்கு மேல் உள்ளவர்கள் என்ன வகையான சிறப்பு சலுகைகளை பெற முடியும், அந்த சலுகைகளை பெறுவதற்கு நிபந்தனைகள் என்ன என்பதை பற்றியும் பார்க்கலாம். 60 வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு, மூத்த குடிமக்களுக்கு பென்ஷன், ஓய்வூதியம், மருத்துவம், முதலீடு, வரி சார்ந்து பல்வேறு சலுகைகள் வழங்கப்படுகின்றது. ஆனால் இதில் நிறைய சலுகைகள் பற்றி மூத்த குடிமக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லை. எனவே மூத்த குடிமக்களுக்கு கிடைக்கும் சில முக்கிய சலுகைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். 60 வயதிற்கு மேற்பட்ட முதியோர் மீண்டும் வேலைவாய்ப்பை தேட புதிய இணையதளத்தை மத்திய சமூக நீதித்துறை அமைச்சகம் அறிமுகம் செய்துள்ளது. சென்னை போன்ற மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளில் 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கென்று கட்டணமில்லா பேருந்து பயணம் கொடுக்கப்படுகிறது. மூத்த குடிமக்கள் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்குவதில் சிறப்பு சலுகை. முதியவர்கள் வேறு நபரை நாமினியாக நியமித்து அவர்கள் மூலமாக ரேஷன் கடைகளில் பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும். வங்கிகள் 60 வயதிற்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்களுக்கு கடன் கொடுத்தாலும் பஞ்சாப் நேஷனல் வங்கி பிரத்யேகமாக ஓய்வூதியதாரர்களுக்காக புதிய கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறது. கோவில்களில் முதியோர், மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணிகள் மற்றும் கைக்குழந்தையுடன் வரும் பக்தர்கள் விரைவாக தரிசனம் செய்ய தனி வரிசை அமைக்கப்பட்டுள்ளது. ரயில்களில் மூத்த குடிமக்கள் மற்றும் 45 வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு அவர்கள் விருப்பம் தெரிவிக்காவிட்டாலும் முன்பதிவின் போது கீழ் பெர்த், அதாவது லோயர் பெர்த் தானாகவே கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. வங்கிகள், தபால் அலுவலகம், கூட்டுறவு வங்கிகளில் பிக்சட் டெபாசிட் FD திட்டங்களுக்கு பொது வாடிக்கையாளர்களை விட மூத்த குடிமக்களுக்கு அதிக வட்டி விகிதம் வழங்கப்படும். வயதானவர்களுக்கு ஏற்ற மிகவும் பிரபலமான வரி சேமிப்பு முதலீடுகளில் ஒன்று மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டமாகும். 60 வயதிற்கு மேற்பட்ட யார் வேண்டுமானாலும் இதில் கணக்கை தொடங்கலாம். மேலும் இது அவர்களின் சொந்த பெயரில் அல்லது அவரின் மனைவியுடன் கூட்டாக திறந்து கொள்ள முடியும். வரி விலக்கு வரம்பிற்கு உட்பட்ட அளவில் வருமானம் ஈட்டும் மூத்த குடிமக்களுக்கு TDS விலக்கு பெற விண்ணப்பிக்கலாம். மூத்த குடிமக்களுக்கான மருத்துவ காப்பீடு பிரீமியம் தொகைக்கு வருமான வரி விலக்கு பெறலாம். பிரதான் மந்திரி கிசான் மான்தன் யோசனா PMKMY திட்டமானது நிலம் வைத்திருக்கும் சிறு மற்றும் குறு விவசாயிகள் 60 வயதை எட்டியதும் மாத ஓய்வூதியமாக 3000 வழங்கப்படுகிறது. 60 வயதிற்கு மேல் உள்ள மூத்த குடிமக்களுக்கு 3 லட்சம் ரூபாய் வரை வருமான வரி விலக்கு உண்டு.
ITR 1, ITR 4 ஆகிய வருமான வரி படிவங்களை பேப்பர் முறையிலேயே தாக்கல் செய்யலாம். ஆன்லைனில் விருப்பப்பட்டால் மட்டும் தாக்கல் செய்து கொள்ளலாம். 60 வயதை எட்டியதும் அவர்களுக்கு அடல் பென்ஷன் யோசனா திட்டத்தின் கீழ் குறைந்தபட்சம் 1000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை வழங்கக்கூடிய நடைமுறை உள்ளது. இந்த திட்டத்தில் சேர்வதற்கு குறைந்தபட்ச பங்களிப்பு தொகை செலுத்த வேண்டும். மாதந்தோறும் பங்களிப்பு தொகை செலுத்த வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு முது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.